வருங்கால ஐஐசி. ஐஐசி தானடி?
I A S I A S S அப்படின்னு தலைக்கு வந்து
IAS படிக்கு I A S. நீ ரொம்ப கலாய்க்கிறியா? வாழ்க, என் வாழ்த்துக்கள். நீ ஐஏஎஸ் வர்றதுக்கு என் வாழ்த்துக்கள்.
சிம்பிளா முடிஞ்சாச்சு. என்னென்ன செய்வீங்க?
வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வெங்காய பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, கத்திரிக்காயில கூட பஜ்ஜி போடுவேன் தெரியுமா? ஏன் கருவாட்டுல கூட உங்களுக்கு பஜ்ஜி போட்டு தருவேன்.
இங்க ஒரு கருவாட்டு பச்சியா? அப்போ உங்க ஃபங்க்ஷனுக்குலாம் வந்தா விலை ஃபுல்லா பச்சியா போட்டு தள்ளிடுவீங்க போல இருக்கே.
தாராள மனசு எல்லாமே வச்சிருவேன்.
கறி விருந்து ஃபங்க்ஷன் இல்ல, பஜ்ஜி விருந்து ஃபங்க்ஷன்.
பச்சி விருந்து ஃபங்க்ஷன் பெருசா பத்திரிக்கை ஒண்ணு போட்டு.
நீங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு.
கான்பிடென்ட் வந்திருக்கு.
சோ அதனால இனிமே நான் ரொம்ப ஜாலியாவே படிப்பேன்.
இன்னைக்கு நாங்க தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகா கிட்ட இருக்கக்கூடிய பொக்கன் விடுதி அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கு வந்திருக்கேங்க. இந்த கிராமத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்து எங்களை கூப்பிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க கால் பண்ணி பேசணும். பேசும்போது ஒரு சின்ன பொண்ணு தான் கேட்டு வாங்கன்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்தாங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு உதவி, கல்வி சம்பந்தமானவோ எப்படின்னு தெரியல, ஏதோ ஒரு உதவி கேட்டு எங்களை கூப்பிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு பக்கத்துல தான் நிக்கிறோம், வாங்க போவோம்.
அக்கா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, பாருங்க எவ்வளவு கொலை பப்பா பழம் அரிசி பப்பா பழம்.
ஆத்தாடி, இங்க பாரு, கொத்து கொத்தா இருக்கு பாரு.
ஐயோ
வினோதாடா.
ஆமா,
Thank you.
குடிங்க, நல்லா குடிங்க. எங்க வீட்டுல நிறைய இருக்கு தண்ணி.
ஹலோ வினோதா, கூப்பிட்டுருக்கீங்க, என்ன ரெசிபி செய்ய போறீங்க? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது வாங்கி வச்சிருக்கீங்க ஸ்பெஷலா அப்படின்னு.
ஆமா, உங்களுக்காக நான் ஸ்பெஷலா வாங்கி வச்சிருக்கேன்.
என்ன ரெசிபி? ஆ
அது ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. எல்லாரும் ஆஹ் எல்லாரும் டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க, விரும்பி
ஃபேமஸா? ஆத்தாடி, அப்ப இன்னைக்கு ஒரு இருந்து விடக்கூடாது, எத்தனை மணி ஆனாலும்
அதானே.
ஆஹ் ஆமா, அதுக்காக உங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கேன்.
இருந்து சாப்பிட்டு தான் போப் போறோம் நாங்க. ஏ, செஞ்சே முடிச்சிட்டியா?
இல்ல, அது ட்ரைனிங் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்காக செய்யறதுக்காக.
அப்படியா?
எங்க நாங்க எங்களை கூப்பிட்டு
நாங்க வந்து போட்டி செய்யலாம்ட்டு.
ரொம்ப டஃப்பானதா இருக்கும் போல.
ஸ்பெஷலா குடுக்கறதுக்காக நீ ட்ரைனிங் வரையும் எடுத்து வச்சிருக்க.
ஆமா, நீங்க வந்து பெரிய குக்கிங் சேனல் வேறயா?
அப்படிலாம் அப்ப அந்த பெருமையெல்லாம் வேண்டாம் சாமி.
அப்புறம் என்னோட டேஸ்ட் வந்து கம்மியா இருந்துச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகாதுல்ல. அதனால நான் ட்ரெயின் பண்ணி உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ,
சோ இனிமே உங்களுக்காக சமைச்சு தருவேன்.
என்னன்னு சொல்லிருங்க.
அது
வாழைக்காய் பஜ்ஜி போட்டு.
ஆத்தாடி.
ரொம்ப பெரிய
வாழைக்காய் பஜ்ஜியில ஃபேமஸா?
ஆமா, எனக்கு அது மட்டும் தான் தெரியும். அதனால உங்களுக்காக அது ரொம்ப ஸ்பெஷலா செஞ்சு தர போறேன்.
ஓகே. ஆமா, இங்க வந்து எங்களுக்கு பச்சி சுட்டு கொடுக்கதான் கூப்பிட்டீங்களா, இல்ல வேற ஏதாவது சொல்லணும் அப்படின்னு கூப்பிட்டீங்களா?
ஆமாக்கா இருக்கு. அதனாலதான் உங்களை முக்கியமா கூப்பிட்டேன்.
இருக்கா? உம்
ஆனா கூப்பிட்டவங்களை சும்மா அனுப்பக்கூடாதுன்னு தான் இப்ப பஜ்ஜியும் செய்ய போறேன்.
ஓ, தமிழர் பண்பாடு படி ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டுருக்க.
நான் எது ஆமா ஆமா நான் எதுக்காக கூப்பிட்டேன்னா, எனக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கு.
உம்
அதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன்.
ஓ,
அது என்னன்னா, என்னோட சின்ன வயசுல இருந்து IAS ஆகணும்னு ஆசை.
சூப்பர். முதல்ல சொன்னதுக்கே உனக்கு வந்து
ஆஹ் Thank you.
ஆமா,
அதுக்கு வந்து எனக்கு வந்து இப்போ கோச்சிங் சென்டர் போற சுச்சுவேஷன் யாராவது கைடன்ஸ் இருந்தா நல்லா படிப்பேன்னு தோணுது. ஸோ அதுக்காக தான் ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது. ஆனா அது எப்படி போறதுன்னு தெரியல. உங்க மூலியமா போனா இன்னும் ஈஸியா கிடைக்கும்னு தோணுச்சு.
சரி,
இதுதான் எங்க வீடு, பழைய வீடு. எல்லாரும் வந்து எங்க வீட்டை நல்லா பாருங்க.
இப்ப கூட அங்கங்க நிறைய ஓட்டை இருக்கு. இன்னமும் நீங்க டிஜிட்டல் போட்டு போட்டு மறைக்கணும் போல.
ஆமா, மழை பெஞ்சா ஒரு
ஆமா, IAS ஆகணும்னு சொல்றீங்க, ஆனா என்ன நீங்க படிச்சிருக்கீங்க?
ஆஹ் நான் வந்து டென்த்து வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சேன். அது நானூத்தி இருபது மார்க் எடுத்து ஸ்கூல் தேர்ட் எடுத்தேன். அப்புறம் டுவெல்த்து வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மார்க் எடுத்தேன்.
சூப்பர்.
வாழைக்காய் பச்சிக்கு டேஸ்ட் வந்து ஜீரகம் தான்.
வினோதா கோழி வரட்டியே காலம் போகுது.
ஆஹ் கவுன்சிலிங் வந்தது. அதுல வந்து ஃபேமிலியோட விருப்பத்துக்காக பிடெக் ஐடி எடுத்தேன்.
நீ ஆசைப்படல.
ஆஹ் இல்ல, அவங்க சொன்னதுக்காக எடுத்தேன்.
உம்
ஆனா இருந்தாலும் நான் நல்லா படிச்சேன். படிச்சு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி வேலைக்கும் போயிட்டேன்.
அவங்க கனவை இந்த டைம் நீ நிறைவேற்றிட்ட.
ஆமா.
சூப்பர்.
ஆஹ் அதுக்கப்புறம் one and half years work பண்ணேன் சென்னையில. ஆனா இருந்தாலும் நம்மளோட கனவை விட்டுட்டோமே அப்படின்னு தோணிட்டே இருந்தது. அதுக்காக படிக்கணுமே யோசிச்சிட்டே இருந்தப்போ அப்பாவும் உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க. ஸோ அதனால வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் நானா செல்ஃப் ஸ்டடி பண்ணிட்டே இருந்தேன். ஆனா யாராவது கைடன்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கோச்சிங் சென்டர்லாம் என்கொயரி பண்ணா ரொம்ப காசு அதிகமா இருக்கு. ஸோ என்னால பே பண்ண முடியல. யாராவது ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அந்த ஹெல்ப் எப்படி போய் கேட்கறதுன்னு தெரியல. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் உங்க யூடியூப் சேனல் பார்த்தேன்.
ஓ
குக்கிங் மட்டும் பண்ணல, நிறைய பேர் ஹெல்ப் பண்றீங்க அந்த மாதிரி தோணுச்சு. அதனாலதான் உங்களை கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணேன்.
ஓகே ஓகே. கையெல்லாம் கழுவிக்கிறக்கப்பா.
சோப்பட்டு அந்த பிசுன்னு வந்தது கழுவிட்டோம்.
எப்படியாவது பத்த வச்சிருவோம். அடுப்பு எண்ணெயை ஊத்தி
நல்லா வினோதா வந்து இப்ப சூடான பச்சி கொடுக்க போகுது
அடுப்பு பத்த வச்சாலும் பச்சிய சூடா குடுக்கறதுக்கு நாங்க ரொம்ப நேரமா போராடிக்கிட்டு இருக்கிறோம்.
வச்சிருக்கு. இப்ப அடுப்ப
அடுப்ப பத்த வச்சாச்சு, நீ உட்காரு. சரி, எப்படி இந்த ரெசிபிய சொல்லு.
ஐயோ, இதெல்லாம் மூஞ்சி பத்திக்கு போல இருக்கு.
அடுப்ப பத்த வச்சாச்சு, சட்டிய வச்சாச்சு, நல்லா வேற எரிய ஆரம்பிச்சிருச்சு.
அது ஒண்ணும் இல்லக்கா, அந்த வாழைக்காய் இருக்குல்ல, அதை இப்படி எடுத்து இப்படி ஒரு டிப், இப்படி ஒரு டிப், அவ்வளவுதான்.
ஆஹ்
அப்படியே எடுத்து எண்ணெய்க்குள்ள போட்டா பச்சி ரெடி.
ஆஹ்
அக்கா நோட்டு மேல எடுத்துட்டு வந்துருங்க, எழுதி வச்சுட்டு போவோம்.
சரி.
ரொம்ப கஷ்டமான ரெசிபியா இருக்கு.
ஆமா ரொம்ப கஷ்டம்.
ஆமா, புள்ள எவ்வளவு ஆசையா நம்மள கூப்பிட்டு ஒரு பச்சி போட்டு குடுக்கணும்னு.
ஆஹ்
ஆஹ் எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கங்க. பஜ்ஜியில இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்டெப். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டா பண்ணணும். இதை நல்லா டிப் பண்ணிட்டு எண்ணெயில எடுத்து இப்படி போடணும். இப்பதான் பஜ்ஜி சூப்பரா வரும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இல்லைன்னா ஸ்டெப் தப்பா போய் பஜ்ஜி டேஸ்டாவே வராது. ஓகேவா?
இந்த பேப்பர் இருந்தா இருக்கியா?
இருக்கு இருக்கு மாதிரி கிறிஸ்பியான பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு.
என்ன வினோதா நல்லா பச்சி போட்டு வச்சிருக்கிய முறு முறுன்னு. இப்ப அதுக்கு தொட்டுக்க என்ன வச்சிருக்கிய?
நான் தான் உங்கள்ட்ட வரும்போதே சொன்னேன்ல, எனக்கு பஜ்ஜி மட்டும்தான் தெரியும் அப்படின்னு. அதையே நான் இன்ஸ்டன்ட் மாவு வாங்கி கலக்குறேன். நான் எங்க போய் இதுக்கு சைட் டிஷ் பண்றது? நீங்க வேணா ஒரு வாழைக்காய் எடுத்து இன்னொரு வாழைக்காய் டிப் பண்ணி சாப்பிடுறேன்.
சரி.
இது செம்ம. இன்னொன்னு சொல்லிருக்கலாம், இந்த மாவுல டிப்பன் சாப்பிட்டுருங்கன்னு சொல்லிருக்கலாம்
அது ஏற்கனவே போட்டுதான் பொறிச்சு வச்சிருக்காங்களே.
இதை வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ் யார்ட்டையாவது போய் ஹெல்ப் கேட்க போனோம்னா அவங்க வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாங்க. ஏன் IAS ஆக போறியா, உன்னால முடியாது, நீ எல்லாம் ஏன் காசை வேஸ்ட் பண்ற.
அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டுறாங்களா? சாதிக்கிற நீ சாதிக்கிற பெண்மணியா நீ இந்த வந்து இந்த உலகத்துல வலம் வரணும், சரியா? எங்களோட ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் இருக்கு, எங்களோட சப்போர்ட் உனக்கு எப்போதும் இருக்கு, ஓகேயா?
Thank you thank you thank you.
இல்ல போய்கிட்டு இருக்குன்னா எனக்கு குடுப்பியாலா இல்ல தெரியாம எடுத்து சாப்பிட்டுருவோமான்னு இப்பவுமே பாக்குறேன்.
வெறும் பச்சிய சாப்பிடறதுக்கே இப்படி சட்னி இட்னி
அக்கா
அதான் பொண்ணு சொல்லிருச்சுன்னு.
அடிஷனலா வினோதா செஞ்சு கொடுத்துருந்துச்சுன்னா,
அவால அவசரத்துல என்ன தாச்சுக்குள்ள கையை விட்டு சாப்பிட்டுறா நீ எடுத்து.
ஏய் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் முடி. என்னைய கூட என்னக்குள்ள கொண்ட கையை எப்பவுமே நினைக்க தரேன், பச்சி போட தரேன் என்னைய.
ஏய் நிறைய நம்ம குக் பண்ணணும், அக்காவோட கை முக்கியம்.
உம்
இல்ல அக்கா பச்சி அவ்வளவு பிடிக்கும்னு சொன்னாங்கல்ல, இன்னும் பத்து எடுத்து சாப்பிடலாம்னு சொன்னாங்கல்ல, அதான் அவசரத்துல என்ன பொரியிற பச்சி எடுத்து சாப்பிடுறாதீங்கன்னு.
உண்மையில சொல்றேன், எனக்கு பச்சி ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நமக்கு நமக்கு பிடிக்குங்கிறத வந்து அந்த பிள்ளை செலெக்ஷன் பண்ணி பண்ணிருக்கு பாத்தியா, ரொம்ப நன்றி.
அக்கா அது
இவங்கதான் எங்க அம்மா.
அப்படியா?
நாங்க வர்றது தெரியுமா தெரியாதா, அம்மாவை ஏன் போன் பண்ணீங்கன்னு கேட்டோம்.
எங்களுக்கு தெரியாதே.
அது மாதிரி நீங்க வந்து இப்ப நாங்க சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்ல நீங்க வந்துட்டீங்க.
உங்க வீட்டுக்கு நாங்க ஏன் வந்திருக்கோம் தெரியுமா? உங்க பொண்ணு வர சொல்லிதான் வந்திருக்கோம்.
ஆமா,
உங்க பொண்ணு வந்து IAS படிக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு லட்சியத்தை எல்லாம் சொன்னாங்க எங்ககிட்ட.
ஆ.
நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்க பொண்ணை பத்தி?
எங்க பொண்ணு கலெக்டருக்கு படிக்கணுங்குது. சின்ன ஆள்ல இருந்து ரொம்ப கனவா இருக்கு கலெக்டருக்கு படிக்கணும்னு. எங்களால உதவி செய்ய முடியல. யார்கிட்டையும் கடன் கேட்டாலும் ஏன் படிக்க வைக்கணும்னு சொல்றாங்க.
பொம்பளை பிள்ளை தானே கல்யாணத்தை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காளா?
ஆஹ் ஆஹ் அதனால அவங்க அப்பா அம்மா யாராச்சும் உதவி செஞ்சா தேவையில்ல, அந்த பொண்ணு படிச்சிடும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லா மார்க்லையும் கூட தான் வாங்கி இருந்துச்சு, அதனால படிச்சிடும்.
மொறு மொறு சூடான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க. இவங்களுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க. நீங்க எல்லாம் இந்த வீடியோவை மறக்காம பாத்துருங்க. முறை ஒரு முக்கியமான பாயிண்ட், எண்ணெயை சூடு பண்ணிட்டு தான் போடணும். இல்லைன்னா பஜ்ஜியோட டேஸ்ட் குறைஞ்சிடும், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
என்ன
ஓகே, கொண்டு வாங்க உங்களோட பஜ்ஜியை. நாங்க சாப்பிட்டு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கீங்கிறத நாங்க பார்க்க போறோம்.
ஆமா, கஷ்டப்பட்டு கல் இழுத்து மண் இழுத்து சிமெண்ட் இழுத்து பரோட்டா வச்சு இல்ல, அத ரொம்ப கஷ்டப்பட்டதுதான்.
இந்த பொண்ணோட கனவு மட்டும் உண்மையிலே நினைச்சு அச்சீவ் ஆயிடுச்சுன்னா IAS தான்.
கண்டிப்பா உங்களை பார்த்து
வருங்கால IAS நம்ம பார்க்கலாம். வினோதா எங்களை கால் பண்ணி கூப்பிட்டதும் நாங்க அங்க இருந்து வந்தாங்க. வந்து பார்த்தா வினோதா மட்டும்தான் வீட்டுல இருந்தாங்க. வந்ததுக்கு சும்மா அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பச்சி வேற செஞ்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டோம், சூப்பரா இருந்துச்சு. வினோதா பத்தி நிறைய விஷயங்கள் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களோட சர்டிபிகேட் எல்லாம் பார்த்தா எங்களுக்கே ரொம்ப வியப்பா இருந்துச்சு. அத்தனையும் பாத்தீங்கன்னா டாப்பான மார்க்.
ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், படிக்கிற விஷயங்களா இருக்கட்டும், எல்லா பொண்ணு உண்மையிலே சொல்றேன், IAS எழுதுறதுக்கு உண்மையிலே தகுதியான பொண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு ஆர்வம், என்னென்ன குறிக்கோள், அதாவது இப்பயே பாத்தீங்கன்னா ஒரு துடுக்குத்தனம், யாருமே இல்லாட்டியும் கூட நானே இருந்து இதை சாதிக்கணும். இப்ப எல்லாருக்கும் முன்னாடி பாத்தீங்கன்னா எங்களை கூப்பிட்டு இருக்காங்க. அதுவே வந்து உண்மையில வந்து இந்த பொண்ணோட தனி திறமையை நம்ம வந்து பாராட்டுறோம். ஆஹ் வீட்டுல அத்தனை பேர் இருக்காங்க, அக்கம் பக்கம் இருக்காங்க, யாரை பத்தி அவங்க கவலைப்படல. நான் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வழி, அந்த வழியை தேடி அந்த பொண்ணு இப்பவே ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்களும் வந்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது உதவி செய்யணுங்கிற மனப்பான்மையில வந்திருந்து அவங்களோட கூட இருந்து இன்னைக்கு ஃபுல்லா வந்து ஜாலியா இருந்து அந்த பொண்ணோட எண்ணம், எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பொண்ணு எல்லாரும் நினைச்சா, யாராவது ஒருத்தர் நினைச்சா கூட இந்த பொண்ணோட வாழ்க்கைய வந்து அது நினைக்கிற ஒரு அச்சீவ்மெண்ட் கொண்டு போகலாம். சோ அதனால அந்த பொண்ணோட கான்டாக்ட் நம்பரை நாங்க இதுல கொடுத்துருக்கோம். இந்த பொண்ணுக்கு யாரேனும் உதவி செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நேரடியாவே அந்த பொண்ணுக்கு தொடர்பு கொண்டு அந்த பொண்ணோட படிப்புக்கு உதவி செய்ய மாதிரி எல்லாத்தையும் நாங்க கேட்டுக்கிறோம். எடுத்துட்டு வாங்க. இந்த சூப்பரா ஒரு கட்டில் போட்டிருக்கேன், இங்க காத்தாட உட்கார்ந்துருக்கு.
நம்ம காத்து
இந்தாங்க, நான் சுட்ட மொறு மொறு
கொண்டாங்க கொண்டாங்க.
சூப்பர், கொண்டாங்க.
சூப்பரா பஜ்ஜியா? நான் பெரிய வடிவான பஜ்ஜி தான் எடுப்பேன். வடிவா இருக்கும்.
முதல்ல நீ எடுத்துக்க, நீ செஞ்ச பஜ்ஜியை நீ டேஸ்ட் பார்க்கணும். ஒண்ணு எடுங்க.
Thank you.
Vinoda செஞ்ச மொத்த பஜ்ஜியையும் நானே சாப்பிட போறேன். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொன்னையும் மிக்ஸ் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி கஷ்டப்பட்டு செஞ்ச இந்த பஜ்ஜிய நானே சாப்பிட போறேன்.
கஷ்டப்பட்டு செஞ்ச பஜ்ஜிய அவங்களே சாப்பிட போறாங்க.
மொறு மொறுனா
சாப்பிடட்டும்.
செம்ம டேஸ்ட்.
வினோதா சூப்பரா இருக்கு பச்சி.
Thank you.
Bajji விளம்பரம், பஜ்ஜி விளம்பரம் நடக்குது, வேற ஒண்ணும் இல்ல.
நிஜமாவே உண்மையிலே நல்லா இருக்கியா?
நல்ல பஜ்ஜி, அருமையான பஜ்ஜி. இதை சாப்பிட்டா நான் இங்க இருந்து அவ்வளவு தூரம் ஓடிடுவேன், உட்காந்துருவேன், எந்திரிச்சிருவேன். அப்படி விளம்பரம் போய்கிட்டு இருக்கு. யாருக்கு பஜ்ஜி? பஜ்ஜி சும்மா காரம் சாரமா முறு முறுன்னு அவ்வளவு டேஸ்டா இருக்கு. வினோத பட்ட கஷ்டம் வீண் போகலாங்க. பஜ்ஜி ரொம்ப நல்லா வந்திருக்கு.
நீங்க வரீங்கன்னு நினைச்சு நான் மெசேஜ் பண்ணல, ஆனா அதை ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. இது மூலமா எனக்கு ஹெல்ப் கிடைக்குங்கிற நம்பிக்கை வந்துருச்சு. இது வரைக்கும் ஒரு டவுட் இருந்துச்சு, படிக்கும் போதெல்லாம் நம்ம படிக்கிறது வேஸ்ட் ஆயிடுமோ, எங்க ஹெல்ப் கிடைக்காம போயிருமோன்னு.
கண்டிப்பா
பட் நீங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு.
கான்பிடென்ட் வந்திருக்கு.
ஸோ அதனால இனிமே நான் ரொம்ப ஜாலியாவே படிப்பேன். அதனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அதுக்கப்புறம் நான் உங்களோட லாஸ்ட் வீடியோ ஒண்ணு பார்த்தேன், சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
ம்
அந்த அருணா ஆலங்குடி அந்த பவானிங்கிற பொண்ணு, அந்த பொண்ணு ஹார்ட்ல ஆப்ரேஷன் பண்றதுக்கு நீங்க குக்கிங் சேனலா இருந்தாலும் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கீங்க இல்லையா, அது ரொம்ப டச்சிங்கா இருந்தது.
ஆமா ஆமா
அந்த பொண்ணு ஹெல்ப் கிடைக்கணும்னு நான் நினைச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை அந்த ராகவா லாரன்ஸ் அண்ணா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அது உங்களுக்கு தான் ரொம்ப பெரிய thanks சொல்லணும் அந்த பொண்ணு ஹெல்ப் கிடைச்சதுக்கு. அது அப்புறம் நிஷா அக்காவும் ஹெல்ப் பண்றாங்க.
ஆமா,
ஸோ அவங்க எல்லாருக்குமே thanks அந்த பொண்ணு ஹெல்ப் கிடைச்சதுக்கு. அதே மாதிரி எனக்கும் ஹெல்ப் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். Thank you.
கண்டிப்பா. சரிம்மா, போயிட்டு வரோம்.
போய் போயிட்டு வரோமா.
போயிட்டு.
டாடா.